அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 27.10.2025, அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி, விசுவ விசுவருடம், தமிழ் மாதம் ஐப்பசி 10ஆம் நாள், இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் சொல்வன்மை, குறள் 644. திறன் அறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினூங்கு இல். தெளிவுரை: சொல்லின் ஆற்றலை அறிந்து சொல்ல வேண்டும். அதனை விட சிறந்த அறமும் பொருளும் வேறெதுவும் இல்லை. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: கடகத்தில் குரு விளிம்பில், சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாமில் விளிம்பு செவ்வாய், அதோடு கூட சூரியன், விருச்சிகத்தில் புதன், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாகவும் வக்கரமாகவும். தனுசில் இருக்கும் சந்திரன் கடகத்தில் இருக்கும் விளிம்பு குருவோடு பரிவர்த்தனை. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். அசையா சொத்துக்கள் வந்து சேரும். நிம்மதி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். தொழில் வளர்ச்சி, எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலில் சிக்கல் குறையும். இன்று மற்ற மதத்தினரோடு உறவு முறை ஏற்படும். எழுத்துத்துறையில் உள்ள கவிதை, கட்டுரை, கதை, கற்பனை, வசனம் இப்படியாக எழுதும் நபர்கள் கலைத்துறையில் முக்கியத்துவம் பெறுவார்கள் என்று. குடும்ப விஷயத்தில் அம்மாவின் தலையீடு அதிகமாக இருக்கும். மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றும். தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், ஊரின் முக்கிய புள்ளிகள் இவர்களின் கான்டாக்ட் லிஸ்டில் உங்கள் பெயர் இடம்பெறும். சமூக சேவையில் பலர் போற்றும் வண்ணம் உயர்வீர்கள். அயல்நாட்டு பணிகள் மற்றும் வாகனம் தொடர்பான வருமானம் நன்றாக இருக்கும் என்று. வேலை செய்யும் இடங்களில் தொல்லைகள் ஏற்படும், கவனம் வேண்டும். சொந்த தொழில் செய்ய சூழ்நிலைகள் தூண்டவும் செய்யும். வீடு பராமரிப்பு, பிள்ளைகளின் மேற்படிப்புக்கு வெளிநாடு அனுப்ப, திருமணத்திற்கு வீடு கட்ட, சொகுசான விலை உயர்ந்த கார் வாங்க இப்படியான செலவுகள் குறித்த பேச்சுவார்த்தை இன்று குடும்பத்தில் நடக்கும். ஏற்கனவே தாத்தா பாட்டி ஆகியிருந்தாலும் மீண்டும் வெகு நாட்கள் கழித்து குழந்தையை கொஞ்சம் நேரம் வரும். இரண்டாவது குழந்தை வரவு குடும்பத்தில் மகிழ்ச்சி கொடுக்கும் என்று. பேச்சாளருக்கு பேச்சினால் நிறைய கைத்தட்டு கிடைக்கத்தானே செய்யும். பேச்சாளர்கள் சிலருக்கு இன்று வாழ்நாள் விருது அரசால் கிடைக்கப்பெற்று கௌரவிக்கப்படுவார்கள். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் கண் பிரச்சனை, சளி தொந்தரவுகள் இருக்கும். பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள், குடும்ப வாழ்க்கை நிம்மதியின்மை இப்படியாக இருக்கும். கருக்கலைதல் ஏற்படும், கவனம் இருக்கட்டும். இன்று நடக்கும் அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். இன்று நீங்கள் பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள்.
இன்று பிரவீன், ஆதி, திவாகர், பிரபு, ஷீலா, ரஹ்மான், ஜென்னி, ரத்தினம், மூர்த்தி, கதிர், சவிதா, தினகரன், பாஸ்கரன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெள்ளை பூசணி, பாகற்காய், கோவைக்காய், காளான், பீட்ரூட், கேரட், பீன்ஸ் இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று சிவப்பு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.